எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நாமும் இந்த தைலாபுரம் அணியை எதுவும் பேசக்கூடாது, உட்கட்சி பிரச்சனையா இருக்கு, தொடர்ச்சியாக வந்து இவர்கள் வன்னியர் சமூகத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிராக பல செயல்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமும் வந்து பல விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருக்கோம். ஆனா தைலாபுரத்தில் இருக்கிற சிலர் வந்து தொடர்ச்சியாக பலவிதமான வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை வச்சுக்கிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அதுல மொத ஆளாக வந்து எப்ப பாரு வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதராகத்தான் சேலத்துடைய எம்எல்ஏவா இருக்கிற அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கடலூர்ல ஒரு தைலாபுரம் கூட்டம் போட்டிருக்கு. அந்த கூட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவர் மைக்கு பிடிச்சி வந்து கதறி கதறி வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரு. என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்களை கைது செய்யணுமா, புரியுதுங்களா? இங்க நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை அப்படின்றது குருஷேத்திர போர், நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவோம் அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளையும் அங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிரில் உட்காந்துட்டு இருக்கிற வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா மண்டை கலவுற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக நேற்று வந்து அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து செஞ்சு வச்சிருக்கிறாரு. முதல்ல அந்த காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருங்க, பிற்பாடு நாம வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசுவோம்.
சொன்ன அன்புமணி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். இது கடலூர் என்பது மருத்துவர் ஐயாவுடைய கோட்டை. புயலுக்கும் பணியாது, புனலுக்கும் தணியாது. இங்க இருக்கிற சிங்க குட்டிகள் யாரு? இந்த கடலூரிலிருந்து சேலத்துக்காரன் நான் ஐயா இடத்துல சொல்றேன்.
அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அருள் ராமதாஸ் அவர்கள் மீதெல்லாம் வந்து வன்னியர் சமூகத்தில் இருக்கிற பலருக்கு வந்து பலவிதமான வந்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக ஒரு எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருந்தாரு. கடந்த ஐந்து ஆறு மாதங்களாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசும் பேச்சுக்களும் அவர் செய்யும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடுகளும் அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் உடைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கிற ஒரு பெரும் வேலையில மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரியகர்த்தாவாக ஜி கே மணியும் வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாசும் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாங்க. புரியுதுங்களா? இதோடைய பிம்பம் என்ன அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து கதற வேண்டிய அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா அருள் அவர்களுக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தெள்ள தெளிவாக சொல்லிடுச்சு. ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாமகவுடைய தலைவராக வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுச்சு. அதை பொறுத்து கொள்ள முடியாம, அதை ஏற்றுக்கொள்ள முடியாம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் உக்காந்துக்கிட்டு அவரு தன்னுடைய மகனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சாபம் கொடுக்குறாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மேடையில வந்து பார்த்தீங்கன்னா இவரு சொல்றாரு, இவரு சிறையில வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கணும், சிறையில பிடிச்சி போடணும், நிறைய தப்புகளை பண்ணிட்டாரு. என்ன வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒருவருக்கு பிள்ளையா பிறந்து இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைதி காத்துட்டு இருக்கிறது பெரிய விஷயமா தான் நம்ம பார்க்கப்படுது.
இப்படியாப்பட்ட ஒரு பெரும் வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்து இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை காத்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆறு ஏழு மாதங்கள்ல ஐயா அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன வார்த்தையை கூட வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. யாரு? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். புரியுங்களா? அவர் மட்டும் கிடையாது, சௌமியா அன்புமணி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலும் தன்னுடைய மாமனார் மீது ஒரு சின்ன வந்து பார்த்தீங்கன்னா அவச்சொல்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பேசாம இருக்காங்க. அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பா? அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்பா? எப்ப பாரு உட்காந்துக்கிட்டு வந்து போனா தைலாபுரத்துல வியாழக்கிழமான எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு எந்த கூட்டம் கிடைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா மோசமான முறையில வந்து உட்காந்துக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு என்னது இது? வன்னியர்களை பூரா வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள் ஆக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஊமை ஜனங்களே அப்படின்னு சொல்லி ஊமகத்தா வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகளாம குத்திக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருந்ததை பூரா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு ஏழு மாசத்துல உடைச்சிட்டார். புரியுதுங்களா? தெள்ள தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சிட்டாரு. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க முடியாம ஜெயில போடணும், அதை போடணும், இதை போடணும், ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல துடிக்கிறாரு, கொலை பண்ண துடிக்கிறாரு அப்படின்னு பெரியவரை வந்து பார்த்தீங்கன்னா எப்ப பாரு பின்னாடி இருந்து சும்மா ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதோடைய விளைவு தான் இப்படியாப்பட்ட சம்பவத்துக்கே காரணம். புரியுதுங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் பாருங்க, மருத்துவர் ஐயா அவர்களும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணியும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாசும் இவர்கள் மூவரும் தான் இன்னைக்கு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சதுக்கு மிக முக்கிய காரணம். புரியுதுங்களா? அதற்கு பிற்பாடு சுசிலா அவர்களும் காந்திமதி அவர்களும். புரியுதுங்களா? இப்படி இந்த ஐந்து நபர்கள் தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கூறு போட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பூரா ஏமாந்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தலையில முளகா அரைக்கலாம் அப்படின்ற தெளிவோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் நான் சொல்றேன் பாருங்க, வருங்காலத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் எழுச்சியாக நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு முன்னாடி நிக்கிற ஒரு பெரும் பிம்பமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கிறார். புரியுதுங்களா? அவருடைய அரசியல் வாழ்க்கையை அழிச்சிட்டோம் அப்படின்னா வன்னியர்களுடைய வாழ்வியலையும் வன்னியருடைய அரசியலையும் கூறு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வித்துருவானுங்க. வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவா எடுத்துட்டு போக முடியுமோ அரசியல் ரீதியாக அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடுவானுங்க. ஸோ அதனால வன்னியர்களே தெள்ள தெளிவாக இருங்க. அருள் ராமதாஸ் அவர்கள் பேசுறதையோ ஜி கே மணி பேசுறதையோ ஏன் தைலாபுரத்துடைய பெரியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் பேசுவதையோ காதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா போட்டுக்காதீங்க. அவர்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா அங்க போய் சீரழியாதீங்க. புரியுதுங்களா? எவனையாவது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து பொறுப்பு வாங்கிட்டு வாடா தம்பி அப்படின்னு கூட்டானா போனை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டா போனை வைடா மயிறு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொழப்பாருங்க. புரியுதுங்களா? ஏன்னா தைலாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதுமே வன்னியர்களுக்கான நலனை நோக்கி இனி நகராது, இனி இருக்காது. இதுதான் உண்மை, இதுதான் ஊர்ஜிதம். புரியுதுங்களா? அதை வன்னியர்கள் தெள்ள தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன்.
சுத்தமான பள்ளி பையன் நானு. ஏய்.